ஹலோ மக்களே, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. எங்க ஊர்ல பெஞ்ச மழைக்கு நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து எங்க காட்டுல இருக்க சின்ன வயல் ரெண்டையுமே சோளம் ஊன்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதை பார்க்காதவங்க மறக்காம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மக்களே, சோளம் ஊனி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளைக்கு மேல ஆயிடுச்சுங்க. ஆனாலும் மழை இது நாள் வரைக்கும் வந்த மாதிரி தெரியல. அதனால மழையை எதிர்பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துல இருந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை அந்த சோளத்துக்கு பாய்ச்சி அந்த சோளத்தை காப்பாத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. டக்குனெல்லாம் கழட்டி விட்டுட்டு சோள காட்டுக்கு தண்ணி போற மாதிரி ஒரு சின்னதா பைப்பை செட் பண்ணதுக்கு அப்புறமா சோளம் நல்லா முளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போய் பார்த்தங்க. சோளம் நல்லா சூப்பராகவே முளைச்சிருந்தது. நானும் எங்க அம்மாவை தண்ணி எடுத்துட்டு சொல்லிட்டேங்க. தண்ணி எடுத்து விட்டு உடனே வேகமா தண்ணி பூரா வந்துட்டு இருந்துச்சு. பாக்குறப்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. ஒரு காட்டாறு வெள்ளம் மாதிரி தண்ணி பூரா அடிச்சுட்டு அந்த சோள காட்டுக்குள்ள போயிட்டு இருந்தது. மக்களே, தண்ணி நல்லா தாங்க பாய்ச்சிட்டு இருந்துச்சு. என்னாச்சுன்னு தெரியல, சோள ஊனாத வயலுக்குலாம் அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் அடிச்சு தள்ளி அந்த கரையை கரைச்சி அப்படி தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் வர சின்ன வயல் தானே மம்டி தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கையை வீசிட்டு வந்துட்டேன். நானும் அங்க இருக்க மண்ணெல்லாம் அப்படியே கையிலேயே அள்ளி போட்டு அந்த தண்ணி வராம தடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நினைச்சேன். ஆனா அந்த தண்ணி வர ஃபோர்ஸ்க்கு கண்டிப்பா ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க பெரிய பெரிய கல்லெல்லாம் தூக்கிட்டு வந்து அந்த தண்ணி போற இடத்துல வச்சுட்டு இருந்தாங்க. ஆஹ், நான் பண்ண எந்த ட்ரிக்குமே வேலைக்கு ஆகலங்க. பெரிய பாறாங்களே வச்சா கூட அந்த தண்ணி வந்துட்டு தான் இருக்கும் போல. அதனால நான் என்ன பண்ணேன், வேகமா ஓடி போய் மம்டி எடுத்துட்டு வந்து அந்த சுத்தியுமே நல்லா பெரிய கரையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. தாராளமா மண்ணு பூரா அள்ளி அந்த இடத்துல பெரிய கரையை கட்டினதுக்கு அப்புறம் தாங்க அந்த தண்ணி இந்த பக்கம் வராம நின்னுச்சு. கரையெல்லாம் கட்டி விட்டதுக்கு அப்புறமா அந்த சோளக்காட்டுக்குள்ளார தண்ணி போய் நல்லாவே பாஞ்சிட்டு இருந்துச்சுங்க. நானும் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த பக்கமா கொஞ்சம் மேடு மல்லமா இருக்கும் போலங்க. அந்த பக்கம் தண்ணி ஏறாம இருந்துச்சு. நானும் டேரக்டா களத்துல இறங்கி அங்க முளைச்சு வந்திருக்க சோளத்துக்குலாம் அடிபடாம அங்க இருக்க மேடு மலத்துல நிறைய விட்டு தண்ணி எல்லாத்துக்கும் பாயிற மாதிரி பண்ணி விட்டு வந்துட்டேங்க. இதோட வேலை முடியலங்க. நேத்து வந்து பார் போட்டு போனாங்க. அது ஓரமரம் இருக்க மண்ணை பூரா எடுத்து போடணுங்க. அந்த இடத்துல ஓரமரம் இருக்க மண்ணை பூரா எடுத்து போட்டு வச்சிருந்தாங்க அடுத்த டைம் மழை பெய்யும் போது சூப்பரா விதையை ஊனி நல்லா பயிர் பண்ண முடியும். நானும் மம்டி எடுத்துட்டு போய் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வில்லேஜ் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க மக்களே. உங்களுக்கு விவசாயம் செய்யறது பிடிக்கும்னா மறக்காம அந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க.